மூணு தேட்டர் நாலு திறந்து பார்த்தா உள்ள ரொம்ப குறைவான மனிதர்கள் தான் இருக்காங்க இவர் கேட்குறாரு அந்த தேட்டருக்கு தேட்டர்லேயே போய் கேட்குறாரு இந்த மாதிரி எங்கள் படத்தை இங்கே ஒரு ஷோ இன்னொரு ஷோ போடலாமே அப்படின்னா நான் சும்மா கூட வச்சுருப்போம் ஆனால் போட மாட்டோம் அப்படின்னா இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க அப்படியே தான் நான் அமைதியாக வந்து என்கிட்ட சொன்னார் நீங்கள் வந்து பேசுங்க நான் பேசுனாலும் அதுதான் சொல்லுவாங்க நீங்கள் பேசும்போது கொஞ்சம் சீரியஸாக சொல்லியிருப்பாங்க நான் பேசுனா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க பதில் அதே பதில் தான் இதுதான் உண்மை உண்மையை எப்பவுமே நம்ம ஒத்துக்கணும் நான் அது மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஏன்னா இவர் ஒவ்வொரு வாட்டியை நான் கூப்பிடும்போது எனக்கு ஒரு சின்ன குற்ற வளர்ச்சி இருந்துகிட்டே இருந்துச்சு என்னடா இவர் கூப்பிட்றாரு ஆனால் நம்ம நினைச்ச தளத்தை தேற்றிகளை அந்த படம் தொடரலே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு உடுத்திக்கிட்டே இருந்துச்சு ஏன்னா இது வந்து உலகம் புறம் போகும் உலக மக்கள் புறம் பேசுவாங்க மொழி தெரியாமல் வேற வேற லாங்குவேஜ் அதாவது தமிழில் பார்த்துட்டு தெலுங்குல ஒருத்தர் வந்து விமர்சனம் கொடுத்தாரு இது ஏன் தெலுங்கில் வரல அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குலேயே ஃபுல் விமர்சனம் போடுங்க அதை தமிழ் மொழியாக்கம் பண்ணியெல்லாம் எனக்கு நினைப்பாங்க இது நடக்கும்னு தெரியும் நான் என்ன சொன்னேன் இது அஞ்சு கோடி இல்லை ஐம்பது கோடி கூட பார்ப்பாங்க இன்னொரு பதினைஞ்சு நாள் கழிச்சு பார்த்தா ஐம்பது கோடி நிமிஷம் கூட போயிருக்கும் இது அதற்கு எல்லாவற்றுக்கும் தகுதியான ஒரு திரைப்படம் ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம் இது நடக்கும் ஆனால் இந்த இது வந்து நம்ம நினைச்ச மாதிரி ஒரு இடத்த தொடல இன்னொரு விஷயம் பல தேட்டர்ல இல்லை என் ஊரில் என் டிஸ்டிக்ட்லேயே இல்லை விருதுநகர் மாவட்டத்துலேயே போடல பத்து நாள் கழிச்சு ஏதோ வந்துருச்சு அப்படின்னாங்க அதாவது எங்கே போய் கேட்குறது யார்கிட்ட கேட்குறது யார் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது ஒன்றுமே தெரியல இது என்னென்னா ஒவ்வொரு முறையும் அப்படி நடக்கும் ஏன்னா ஒரு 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 கடைசி நேரத்தில் ஒரு சின்ன செக்கு வைப்போம் என்னென்னா இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்கள் மொத்தமாக காசை கொண்டு வந்து படம் எடுக்கிறது இல்லை அவங்க கையில் இருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவாங்க அப்புறம் ஒரு இடத்துல கொஞ்சம் கடன் வாங்கியிருப்பாங்க இப்போ அவங்க கையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது வச்சிருவோம் அது நம்ம கைக்கு மெதுவாக கூட வரட்டும் ஆனால் அந்த ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கோம்ல அந்த வாங்கின கடனை வட்டியோடு அந்த ரிலீஸுக்கு முன்னாடி திருப்பி கொடுத்தா தான் அவங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும் அந்த அதை நோக்கி அந்த பயத்தில் போகும்போது அந்த கடைசி ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஷர் வரும் அந்த ப்ரெஷரில் எங்கேயாவது கொண்டு போய் கொடுத்துருவோம் ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் வாங்கிடுவோம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம் அந்த ப்ரெஷரில் போகும்போது தான் தடுமாறும் அந்த தடுமாற்றம் இல்லாமல் ஒரு சிலர் நிற்கிறாங்க அவங்க சரியான ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க இதே தடுமாற்றம் தான் மாநிலத்துல நடக்கும் நான் எங்கேயும் இருந்தேன் ஏங்க இருங்க இருங்க இருங்கன்றக்குள்ளே ஒரு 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 பதட்டமாக ஒரு விஷயம் நடந்துருச்சு இது வந்து வாணிகத்துக்கு மட்டும் இல்லை அப்பாவில் நடந்தது தொண்டலில் நடந்தது சாட்டையில் நடந்தது அடுத்த சாட்டையில் நடந்தது நான் என் படங்கள்லேயும் எல்லா படத்துலேயும் இதுதான் நடந்துகிட்டுருக்கு பரவாயில்ல எங்கேயாவது ஒரு சரியான ஒருத்தர் கையை பிடிச்சிக்க மாட்டோமா சரியான ஒரு கை ஒரு நல்ல படம் பாப்பா ஏன்னா இங்கே அங்கீகாரம்ன்றது ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும் நீங்கள் ஐம்பதாம் நாள் போட்டு இன்னைக்கு படம் ஓடிட்டுருக்கு பேபி ஆல்பர்ட்டில் முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சா

நடந்தது இருந்தாலும் தன்னுடைய மூச்சை பிடித்து கொண்டு இந்த படம் மாணிக்கம் தனக்குள்ள இருக்கிற உண்மை தன்மையால் இவ்வளவு தூரம் அது நின்றுட்டு இருக்க ஓட்டீட்டுல வந்த பிறகு தேட்டரில் இருக்கிற படம் ரொம்ப குறைவு அதில் மாணிக்கணும்னு நின்று ரொம்ப பெரும் பெருமையாக இருக்கு பட் இந்த தவறை திரும்பவும் செய்யாம அதாவது ஐம்பதாவது நாள் போஸ்ட் ஓட்டினா கூட பார்க்காமலே போய் கூட்டமெல்லாம் இருக்கு அதான் அந்த பக்கம் பார்க்குறாத ஏதோ ஐம்பதுன்னு ஒட்டியிருக்காங்க அதுல கூட கௌரவ குறைச்சல் அது அந்த அந்த அங்கீகாரத்தை கொடுப்பதுக்கான மனசே வராது அது கேபி சார் அப்போவே சொல்லுவாரு என்கிட்ட சொல்லுவார் உன்னை வந்து அவ்வளவு சீக்கிரமெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க நீ உயர உயர இரு உன்னை நோக்கி கல் எரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க எந்த கல்லையும் சிக்காமல் நீ பறக்கணும் எரிய கை வலிக்கணும் அப்படிதான் ஒத்துக்குவான் அத்தனை வெற்றி நீ கொடுக்கணும் தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு ஆறு ஏழு முறை வெற்றி வெற்றி வெற்றின்னு பாரு அப்படின்னு தான் நிஜமாவே என்னை நீ தான் இருக்கானோ அப்படின்றதெல்லாம் தோணும் அப்படிதான் வருவாங்க அவ்வளவு ஈஸியா அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்னு சொன்னாரு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு பரவாயில்ல வெதைச்சிக்கிட்டே இருப்போம் ஒரு முறை என் குழந்தையோட உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நான் தைரியமாக எடுத்து போட்டேன் என் படம் வந்தால் பாரு இது பாரு இது பாரு இது பாரு இது பாரு என் கையில் சொல்றதுக்கு பத்து படம் வச்சு இது போதும் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு நான் அப்படி தான் பார்க்கல ஆனாலும் நம்ப நந்தா ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் அந்த தன்னம்பிக்கை உச்சத்தில் பேசுவார் விடவே மாட்டார் அவர் விடவே இல்லை இந்த நொடி வரைக்கும் மாணிக்கத்தை புட்டிச்சு அப்படியே நிற்கிறாரு அவர் அவர் ஆசைப்பட்டதை தாண்டின ஒரு வெற்றி அவர் கிடைக்கும் நான் நம்பினேன் கண்டிப்பா கிடைக்கும் தெலுங்குல கிடைக்கும் அடுத்த மொழியில மொழி வேற வேற மொழிகளில் எடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை கிடை நடத்திட்டு இருக்கு அங்கேயாவது ஒரு நியாயமான சக்தி இருந்து இந்த படத்தை ரொம்ப நியாயமா எடுத்துட்டு போய் அங்க ஒரு மாணிக்கம் கிடைக்க மாட்டாரா அங்க ஒரு மாணிக்கம் இருக்க மாட்டாரான் ஒரு ஏக்கத்துல தான் அந்த பயணம் ஆரம்பிச்சிருக்கு அது நடக்கணும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா இப்போ என் தம்பி தான் எனக்கு மெசேஜ் பண்ணிருக்கான்

வெற்றிமான சார் உட்காந்து போன அவர்கிட்ட பேசினா என்ன பேசினா தான் தெரியும் அப்படியே கான்கால் கூட்டம் அமீர் சார் என்ன பேசுனான்னு எனக்கு தான் தெரியும் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு என்னன்னா ஒரு மனிதன் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடு அது உச்சம் அது என்ன நடக்கும் இப்ப நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா ஒரு கெட்ட வாரத்துலதான் ரொம்ப அன்பான சொல்லு அதை நீங்க எல்லா இடத்துலயும் சொல்ல முடியாதுல்ல ஆனா நாங்க நாலு பேர் பேச போய் சொல்லிக்குவோம் அவன் இருக்கான் அவன் அன்புக்கு கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு நினைச்சுங்க

இதுக்கு மேல என்ன செய்யணும் இரு இருக்கரம் கூப்பி உங்க காலையில் விழுந்து ஏன்னா அவரை பத்தி புரிந்தவர்களுக்கு தெரியும் அவர் யாருன்னு புரியாதவர்களுக்கு தான் அந்த மன்னிப்பு சரியா வச்சுக்கோங்க அந்த மன்னிப்பு எங்க அண்ணனுக்காக நானும் கூட உங்க காலை போட்டு கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஓகேவா

பேர் கிடைத்தது பெருமை கிடைத்தது இதை விட பெருமை யாருமே கிடைக்காது ஒரு பெரிய படம் ஒரு சூப்பர் ஸ்டார் நடிக்க வேண்டிய பெரிய படத்துக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லான பேக்கிங் ஓடிடியில் கிடைச்சதோ அவ்வளோ கிடைச்சது அவ்வளோ சந்தோஷம் தான் இது என்ன செஞ்சிச்சு இது எங்கே போச்சு எங்கே மாட்டுச்சு இப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அது வந்து வேறு வழியே இல்லை இது மாட்ட தான் செய்யும் ஏன்னா நான் தான் சொன்னேன் இவர் கூப்பிடும் போதெல்லாம் செய்யணும் போங்க போங்கன்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் இவர் இவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு தான் வந்து வந்து நிற்கிறேன் நான் அவனுக்கு தெரியும் ஏன்னா எனக்கு ரொம்ப உள்ள ஒரு பெரிய ஏன்னா இப்போ அடுத்த சாலை பண்ணும்போதாவது கிளீனாக சொன்னாங்க நூற்றி இருபத்தஞ்சி தேட்டர் இந்த அருக்கு ரூ லிஸ்ட்டு நீங்கள் கூட பேசிங்க நம்பரோட கொடுத்தாங்க அந்த படம் லாஸ்ட் தான் எனக்கு பட் பரவாயில்ல ஆனால் தேட்டர் நம்பரோடு இருந்துச்சு நான் பேசினேன் அண்ணே என் காலையில் வந்துச்சு எனக்கு படம் மழைண்ணே பயங்கர மழை இந்த நம்ம நம்ம ஏரியாவிலே பெரிய மலை நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் பெரிய மலைன்னா ஒன்றும் பண்ண முடியல ஃபஸ்ட் டே ஆட்னும் வரலை பரவாயில்லண்ணே அப்படின்னாவது இருந்துச்சுல ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்ல நீ எங்க இருக்கீங்கனே தெரியாம சுத்துறது இருக்கு பாருங்க அதுதான் பெருஞ்சுத்து மாணிக்கத்துக்கு முடாம பூச முடியாதுங்க இன்னொன்னு இப்போ வந்து டிஜிட்டல் மயமான ஒரு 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 நேரத்துல இது இது ரவியன் சொல்லலாம் நீங்க சொல்லலாம் நல்லா பேசலாம் யாருன்னு சொல்லலாம் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா படம் வந்ததுன்னா நேரடியாக தேட்டர்ல போய் பேசலாம் டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க பேசலாம் டிஜிட்டல் வந்ததுக்கு பிறகு இப்ப டிஜிட்டல் மையத்தை காசு கட்டணுன்னே சுத்திட்டு இருக்காங்க நிறைய படங்கள் அப்படியே தேக்கத்துல நிக்கியது பல படங்கள் ஆயிரத்தி அறுநூறு படங்கள் சோ ஒருவேளை இந்த டிஜிட்டல் மையம் இல்லாம இருந்தா இந்த படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா ஓடிடி தளங்கள்லாம் வராம இருந்தா அது எப்படியும் விஷயமா பின்னோக்கி போகாது பரிணாம படை பார்வைய்டு தான் யாருக்கு கியூனு பின்னு ஒரு இது வச்சிடறாங்க அதுக்கு நம்ம வந்து ஒரு பத்து தேட்டருன்னு வைங்களேன் ஒரு தேட்டருக்கு ரெண்டு லட்சம் வச்சால் கூட வந்து உங்களுக்கு எதுவும் லட்சம் அது பிரிண்டுக்கு போகிற காசு தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை வழங்கமாக பிரிண்டுக்கு போகிற மாதிரி காசு இப்போ இன்னொரு விஷயம் இல்லாமல் இருந்திருந்தால் இருக்குல்ல நாளைக்கு இன்னொன்று புதுசாகுமில்ல அது கூட தான் நம்ம ஃபைட் பண்ணோம் பின்னாடி அதுக்கு போய் ஆலோசித்து அது இருந்திருந்தால் நடந்து இருந்தாலெலாம் பேசுற ஒரு விஷயமே இல்லை இன்னைக்கு இது இருக்குது நாளைக்கு எதை தாண்டி அட்வான்ஸாக வேறு வரும்

நல்ல படைப்புகள் நான் ஆகால வேலை பார்த்தேன் ஆகால நான் ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணேன் ஒர்க் பண்ணும் போது அவ்வளவு நல்ல படைப்புகளை உள்ள கொண்டு வந்திருக்கோம் அதனால நல்ல விஷயமாக இருந்தால் அது என்னன்னா பார்ப்பாங்க நம்ம படம் மாதிரி எல்லாம் ஒருத்தர் பார்த்து முடிவு எடுக்கிறது கிடையாது அவர் பார்த்து அவருடைய உயரதிகாரிகள் அவங்க பார்க்கணும் எல்லாருடைய கருத்தும் ஒத்த கருத்தாக இருந்தால் மட்டும்தான் அது மேலே வரும் இது வந்து இவர் நமக்கு தெரிஞ்சவரு படத்து வீட்டுக்காரர் அதெல்லாம் இல்லவே இல்லை தரம் இருந்தால் மேலே வரும் அப்படிதான் அந்த தரத்துலேயே மேலே வந்துதான் அதை அது நின்றுச்சு மாணிக்கம் மாணிக்கம் எந்த விதமான சப்போடு இவர் கூட கேட்டார் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லவே மாட்டேன் என் குழந்தை நீ வாங்கிக்கணும் நான் எப்படி சொல்ல முடியும் இதில் என் மேலே பெரிய வருத்தமெல்லாம் இருந்துச்சு ஆனால் அதுவாக அந்த ஒரு போஸ்டரை பார்த்து அந்த போஸ்டரை பார்த்து தான் அது ஏன்னா நல்லா எடுக்கிறோம் நல்லா உழைக்கிறோம் உழைச்சிட்டு கடைசி எங்கேயோ தூக்கி கொடுத்துட்டு அது நம்ம கையிலே இல்லை நம்ம கண்ட்ரோலே இல்லை லீஸ்க்கு முந்தின நாள் வரைக்கும் ஒரு படம் தயாரிப்பாளர் கண்ட்ரோலையே இயக்குனர் கண்ட்ரோலில் நான் இருக்கும் ரிலீஸ் அந்த அந்த காலையில் அந்த படம் ஏரில் வந்துருச்சுன்னா அது நம்ம கையிலே கிடையாது அங்கே அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்குமே நம்ம மீது ஒரு நம்பிக்கை வரணும் நம்மளை அவங்க நேசிக்கணும் அவங்க கைப்பிடிச்சு தூக்கணும் எப்போவுமே வியாபாரத்தில் மொத்தமாக அது வேறு உலகமாக இருக்குது அதை நோக்கி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம் அதில் ஒரு நல்ல ஒரு ஆத்மா நம்மளை நேசிக்கிற ஒரு ஆத்மா சினிமாவை நேசிக்கிற ஒரு ஆத்மா கிடைக்காதான்னு பார்த்துட்டு சார் மக்களே சின்ன படங்கள்லாம் அதெல்லாம் மக்கள் சந்தோஷமா பார்ப்பாங்க நல்ல படைப்பு அந்த ஓடிடி தியேட்டர் அப்படின்னா யோசிக்கவே மாட்டாங்க மக்கள் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்காங்க அவங்க போய் நிற்கும் போது தியேட்டர்ல பாட வர மாட்டேன் இல்லை அப்பா திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தில் கபாலி வருது மொத்த தியேட்டர்லையும் தூக்குறாங்க வெள்ளி சரிங்க இது கபாலி திரைப்படம் ஓடு திங்கட்கிழமை அபிராமி தேட்டரில் திரும்ப அப்பா போடுறாங்க நான் உடனே ஃபோன் பண்ணி என்கிட்ட நிகழ் சொன்னார் நீங்கள் ராமநாதன் சார்கிட்ட பேசுங்க அப்படின்னா நான் உடனே ஃபோன் பண்ணி ஐயா ரொம்ப நன்றி அப்படின்னு எதுக்கு சொல்கிற என் கவுண்டரில் வந்து எனக்கு அப்பா டிக்கெட் கொடு டிக்கெட் கொடுன்னு கேட்குறாங்க எனக்கு குற்ற உணர்ச்சி ஆகிடுச்சு அதனால நான் படத்தை போட்டிருந்தேன் திரும்ப அப்படியே ஆரம்பிச்சேன் இது படம் செய்யும் படம் செய்யும் படம் தன்னுடைய வீரியத்தை அது காட்டும் அதுதான் நடந்துகிட்ருக்கு அந்த தான் இன்றைக்கி பேபி ஆல்பட்டில் யாருமே போய் நாங்கள் கேட்கல சார் எங்களுக்கு எங்களுக்கு படத்து போகணும் அது நடக்குது சினிமாவை நேசிக்கணும் ஒரு நல்ல படைப்பு நம்ம தேட்டரில் இருக்கட்டும் ஏன்னா எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு பார்க்காதவங்க வந்து பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி அவங்க சரி அவங்க